குதிரைகளை வளர்ப்போம் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கான வீடியோவில் வந்து இப்போ நம்ம ராஜசாமி தோட்டத்தில் இருக்கிறங்க குதிரைக்கு தேவையான ஜாமான் எல்லாம் செய்வாங்களே, சத்தியமங்கல சாமின்னு சொல்லுவாங்க. அவங்க ஃபார்மில் தான் இருக்கிறோம். அவங்க ஃபார்ம் வந்து இன்றைக்கி விசிட் பண்ணுறதுக்கு வந்திருக்கோம். அதை பற்றி தான் இன்றைக்கி வீடியோ பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அண்டா வர சொல்லுங்க, அண்ணனை கையோட கூட்டி வாருங்க.
பார்த்தீங்கன்னா அதுதாங்க பண்ணேன். அவர் ஜாமானெல்லாம் பண்ணுறது பூராமே அங்கே தான் எல்லா மெட்டீரியலாக பண்ணிகிட்டு இருப்பாங்க. வாங்க போய் பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா உள்ளே எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க பாருங்கள். உள்ளே எல்லாமே பண்ணிகிட்ருக்குறாங்க. வாங்க அப்படியே உள்ளே போகலாம். இந்த இவர் தான் இந்த ஜாமானெல்லாம் தைக்கிறவர், இந்த பையா தான். பையா உங்கள் பேர்? நேம் ரோனி பாய்.
रोनी भाई।
இவர் பேர் வந்து ரோனி பாய். இவர் வந்து இதெல்லாம் குதிரைக்கு தேவையானது எல்லா மெட்டீரியல் அங்கெல்லாம் செஞ்சுக்கிறாங்க பாருங்கள். எல்லாமே செஞ்சு பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ये तोल
அப்புறம் இங்கே வாரு எல்லாமே செய்வார்.
तोल எல்லா மெட்டீரியலும் இங்கே.
சரி வாங்க அப்படியே உள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு உள்ளே என்ட்ரான உடனே இங்கே பெரிய குதிரைக்கு போடுற முகப்பட்டா, அப்படியே அழகு பட்டா போடுவாங்க இல்லைங்களா, அந்த பட்டா போட்டிருக்கிறாங்க. அப்புறம் இது இதுக்கு சேடலுக்கு போடுற கீழே இது போட்டுருக்குறாங்க. இப்போ இது கடிவாளத்துக்கு இந்த குதிரைக்கு போடுற முகரை. அப்புறம் இது சேடலுக்கு போடுறது. இதுதாங்க இது கெராஸ்வார் இருக்குது. கெராஸ்வார் தான் போட்டிருக்காங்க. நாட்டு குதிரையோட முகப்பட்டா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நாட்டு குதிரையோட முகப்பட்டா ஃபோட்டோஸ் எல்லாம் கேட்டிருந்தீங்க. இதான் நாட்டு குதிரையோட முகப்பட்டா. இது ப்ரௌன், இது பிளாக் கலர் முகப்பட்டா. இது வந்து பார்த்திங்கன்னா அந்த இதுக்கு போடுறது, கீழெல்லாம் பெரிய குதிரைக்கு போடுவாங்க இல்லைங்களா, அதுக்கு போடுறது. அப்புறம் இது வாலாசனம். வாலாசனம் பாருங்கள், வச்சிடலாம், இருந்த இடத்துலேயே வச்சிடலாம். இல்லை தொங்க விட்ருக்காங்க, பயங்கரமாக தொங்க விட்ருக்காங்க. அப்புறம் இது நெஞ்சு பட்டி டிசைனோடு கொடுத்துருக்குறாங்க. இந்த டிசைன் இது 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 டிசைன். இது வாலாசனம். இது சின்ன குதிரைக்கு I think வாலாசனம் பெருசு பண்ணு நினைக்கிறேன். இது பெரிய பெரிய காட்டியவாடிக்கு போடுற வாலாசனம் பார்த்தீங்கன்னா தெரியும், பெரிய வாலாசனமாக இருக்குது. அடுத்தது இது வந்து பார்த்திங்கன்னா நாட்டு குதிரைக்கு போடுற ஜீனி கட்டை, பழைய காலத்து ஜீனி கட்டை மாதிரி சின்னதாக இருக்குது.
அடுத்தது இது அதே மாதிரி வாலாசனம், வாலாசனம் லெதரில் எல்லாமே சாதா டைப்லேயுமே இருக்குது. இது நாட்டு குதிரைக்கு போடுறது, இது காட்டியவாடிக்கு போடுறது. இது காட்டியவாடி மாறுவார். அது செட்டாக ஜாமானத்தோடு வர்றது டிசைன் கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். ரெக்கை இங்கே இதில் கொடுத்துருக்குறாங்க. இது பிளாக்கு, இது ப்ரௌன். அப்புறம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஜீனி கட்டை. நம்ம வெயிட்டாக இருக்குது, எடுக்க முடியல. இங்கே மேலே பைப்பு வச்சுருக்காங்க, அதனால் எடுக்க முடியல. இது வந்து பார்த்திங்கன்னா முகப்பட்டா, பெரிய குதிரைக்கு போடுற முகப்பட்டா பிளாக் கலர். இதே முகப்பட்டாவில் இப்படி கிராஸ், திருச்சி முகப்பட்டாவாட்டு இப்படி கிராஸ் கொடுப்பாங்களுங்க, அது கொடுத்துருக்குறாங்க. இது எம்டி, இந்த கிராஸ் வராமல் கொடுத்துருக்குறாங்க. இந்த கிராஸ் வந்திருக்கு, ஆனால் இது கிராஸ் இல்லை. உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி தைச்சி தருவாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கிராஸாக போட்டு கொடுக்குறது நீட்டாக பண்ணியிருக்கிறாங்க. இங்கே மேலெல்லாம் பழைய காலத்து சேடல், பழைய சேடல் வச்சுருக்குறாங்க. இது பழைய நெஞ்சு பெட்டி, இது ஜீனி கட்டை. அப்புறம் இது எல்லாமே ஜீனி கட்டை பழசு வச்சுருக்குறாங்க. அதுபோக இங்கெல்லாம் இந்த குதிரைக்கு தேவையான ரைனீஸு பாருங்கள், ரைனீஸ் பெரிய குதிரைக்கு போடுற ரைனீஸ், பெரிய குதிரைக்கு போடுற ரைனீஸில் வச்சுக்கோங்க. அதில் நம்ம எடுத்தோம்னா சிக்காக இருக்குது, நம்ம எடுக்க முடியாது. இது சின்ன குதிரைக்கு போடுற ரைனீஸ் எல்லாம் போட்டு வச்சுருக்குறாங்க. அப்புறம் கீழெல்லாம் பார்த்தீங்கன்னா பூராமே லெதராக இருக்குது பாருங்க, பூராமே லெதரு. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் ஜாமான் செஞ்சு வச்சுருக்குறாங்க. இதெல்லாம் பழைய நைலான், சும்மா அப்படியே 100 ரூபா 500 ரூபாயில் இருக்குமில்லைங்க, சும்மா நான் இப்போதைக்கு ஓட்டுறேன் அந்த மாதிரி வேணுங்கிற இது. அப்புறம் இது பழைய கால இது நைலான்லேயே வாலாசனம், நைலான் வாலாசனம். அப்புறம் இது பழசு தான் நினைக்கிறேன். நெஞ்சுப்பெட்டி சூப்பராக இருக்குது, நெஞ்சுப்பெட்டி சூப்பராக இருக்குது. வேணால் நம்ம குதிரைக்கும் கூட வாங்கிக்கலாம். அப்புறம் இது காட்டியவாடிக்கு போடக்கூடிய நெஞ்சுப்பெட்டி, மேலே கழுத்தில் அடிபடாமல் இருக்கிறதுக்கு கொடுத்துருக்குறாங்க. சூப்பராக இருக்குது. கொஞ்சம் இப்படி வந்திங்கன்னா இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ செஞ்சு வச்சு பெரிய குதிரைக்கு போடுற நெஞ்சுப்பெட்டி வச்சுருக்குறாங்க. இவங்ககிட்ட கல்லறை கிடைக்காதுங்க, ஆனால் நெஞ்சுப்பெட்டி தான் கிடைக்கும். கல்லறை வந்து அவங்ககிட்ட அவைலபிள் பண்ணுறதே இல்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க. இது சும்மா நைலான். இது பார்த்திங்கன்னா இங்கே எல்லாமே கிடக்கு, எல்லா மெட்டீரியலும் கிடக்குது. குதிரைக்கு தேவையான அனைத்து மெட்டீரியலும் இங்கே இருக்குது பாருங்க. இது முகப்பட்டா, பழைய முகப்பட்டா. இங்கே மேலே ஜீனி கட்டை இருக்குது. வாங்க அப்படியே அங்கே கொஞ்சம் அந்த பக்கம் போனோம்னா கவுரு மூட்டையில் இருக்குது பாருங்கள். மூட்டையில் வந்து கவுரு இருக்குது பாருங்கள். குதிரைக்கு போடக்கூடிய கவுரு இல்லை செஞ்சு இல்லை வச்சுருக்குறாங்க பாருங்கள். டெனிஸ் பெரிய குதிரைக்கு போடக்கூடியது.
அப்புறம் இந்த மூட்டையில் ஜாமான் செஞ்சு வச்சுருக்குறாங்க. ஆர்டர் இந்த மாதிரி மூட்டையில் தான் பண்ணி விடுவாங்க. எல்லாமே மூட்டையில் ஜாமான் தான் இருக்கும். கொஞ்சம் அந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து முகப்பட்டா. இதில் பூராமே இதில் ஒரு செட்டு பிளாக் கலர் ஜாமான். இது ஒரு பார்சலுக்கு ரெடியாக இருக்க மாட்டேங்குது, பார்சலுக்கு வச்சுருக்குறாங்க. இது எல்லாமே பார்சல் எல்லாம் ஒவ்வொரு கேட்டிருந்தாங்க, பார்சல் பண்ணி விடுவோம். உங்களுக்கு அமௌண்ட் அனுப்பிச்சி விட்ருந்தீங்கன்னா பார்சல் பண்ணி விட்ருவாங்க, எந்தெந்த ஊருக்கு வேணுமோ. அப்புறம் இதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா குதிரைக்கு தேவையான இந்த பெரிய முகப்பட்டா அதெல்லாம் செஞ்சு வச்சுருக்குறாங்க. செஞ்சு இதுக்குள்ளே போட்டு வச்சுக்கிறது பெரிய குதிரைக்கு போடக்கூடிய முகப்பட்டா. என்ன போட்டால் ஜம்முன்னு இருக்குங்க முகப்பட்டா. அப்புறம் இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ஜீனி கட்டை, ஜீனி கட்டை இங்கே மேலே ஒரு டிசைன் வரும், அது இல்லையாட்டுக்குது. வேணா செஞ்சு தருவாங்க. இது பிளாக் கலர் ஜீனி கட்டை சூப்பராக இருக்குது கட்டை. இதே பார்த்திங்கன்னா ப்ரௌன் கலர் ஜீனி கட்டை. அப்புறம் இந்த பக்கம் முகப்பட்டா, பிளாக் கலர் முகப்பட்டா, பெரிய குதிரைக்கு போடக்கூடிய, இல்லை இது சின்ன குதிரைக்கு போடக்கூடிய முகப்பட்டான்னு நினைக்கிறேன். பெருசுக்கா சிறுசுக்கான்னு தெரியல, சூப்பராக இருக்குது. இது பூரா முகப்பட்டா, இது பூரா ஜீனி கட்டை. பெரிய குதிரைக்கு போடுறதாங்க, பெரிய குதிரைக்கு போடுற செட்டு பாருங்கள். மேலே மயில் கொடுத்துருக்காங்க. ஆனால் இதுக்கு இந்த கட்டைக்கு வந்து மயில் இல்லை, இது கொடுத்துருக்குறாங்க. இந்த பட்ஜெட் பொறுத்து அவங்க பண்ணி தருவாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா இது நெஞ்சுப்பட்டி, நெஞ்சுப்பட்டி இருக்குது. இது எல்லாமே நெஞ்சுப்பட்டி. இது வாலாசனம். இங்கே பாருங்கள், நிறைய கீழே இருக்குது பாருங்கள், வாலாசனம் நிறைய இருக்குது. அப்புறம் கொஞ்சம் அப்படி வந்தோம்னா குதிரைக்கு ரைனீஸு போடக்கூடிய ரைனீஸ் இருக்குது. அப்புறம் இது நாட்டு குதிரைக்கு போடுற நெஞ்சுப்பட்டி. அப்புறம் நாட்டு குதிரை இது காட்டியவாடியெல்லாம் ஷோ கேஸ் கொண்டு போவாங்க இல்லைங்களா, ஷோக்கு அப்படியே போட்டு இப்படி பிடிச்சிட்டு போவாங்க இல்லைங்களா, ஸ்டாலின் மேர்ஸ் எல்லாம் கொண்டு போவாங்கள்ல ஸ்டோர் இதுக்கு அந்தியூர்லலாம் கொண்டு வருவாங்க இல்லைங்களா ஷோக்கு, அந்த போடுறது இது வச்சு பண்ணி வச்சுருக்குறாங்க. இங்கெல்லாம் இருக்குது எல்லாமே. இதில் குதிரைக்கு தேவையான மெட்டீரியல் எல்லாம் இருக்குது. அப்புறம் அப்படியே நம்ம உள்ளே வந்தோம்னா இந்த பக்கம் வந்தீங்கனாலும் முகப்பட்டா, நாட்டு குதிரைக்கு போடுற முகப்பட்டா ப்ளூ கலரில் இருக்குது, எல்லாமே இருக்குது பாருங்கள். அப்புறம் உள்ளே அதுக்கு தேவையான ஸ்க்ரூஸ் அதெல்லாமே உள்ளே வச்சுருக்குறாங்க. உள்ளே போய் இங்கே சலங்கை வேணால் இருக்குங்க, சலங்கை இருக்குது.
பார்த்திங்கன்னா சலங்கை இருக்குது, சலங்கை இருக்குது. அவ்வளோதாங்க. இனி நம்ம வெளியே அந்த பக்கம் போய் பார்க்கலாம். குதிரை இருக்குது, அதை போய் பார்க்கலாம். வாங்க போய் பார்க்கலாம். ஜாமான் பூரா தைக்கிறவர் நம்ம ராஜண்ணனுக்கு பூரா இவர் தான் தைச்சி தருவார். இவர்கிட்ட பேசலாம். பையா உங்கள் பேர்?
रोनी भाई।
ரோனி பாய். இவர் பேர் வந்து ரோனி பாய்ங்களாமா. பையா, இது உங்கள்கிட்ட ஜாமானா நாட்டு குதிரைக்கு என்ன ரேட்டு வருதுங்க?
நாட்டு குதிரைக்கு 12 ரூபா, 11 ரூபா.
12,000 ரூபா. 12,000 11,000 உங்கள் பட்ஜெட் பொறுத்து பண்ணி தருவாங்களாமா. நைலான் மெட்டீரியலும் இருக்கா பையா உங்கள்கிட்ட?
Nylon material, only leather.
Leather தான் இருக்குங்களா? நைலான் இல்லை. பெரிய குதிரைக்கு என்ன ரேட்டு வருது பையாச்சா?
15,000 ரூபாய் சார்.
ஓ, 15,000. ம், பாருங்க, உங்கள் கண்ணு முன்னால் தான் வச்சுட்டு. உங்களுக்கு வேணுன்னா எந்த மாதிரி டிசைன் வேணாலும் பண்ணி தரலாம்.
ये बायोथिन हो रही राइडिंग के लिए।
ம் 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 ரைடிங்கு போடக்கூடிய பண்ணிட்டு இருக்கிறாரு. அப்புறம் இதுக்கு தேவை அந்த பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா அவருக்கு பண்ணுறது தான். இல்லை மெட்டில் அவ்வளோதான். சரி வாங்க, வெளியே குதிரை இருக்குது, வாங்க அதை போய் பார்க்கலாம். ஸ்டேபிள் குதிரைக்கு நிறுத்துவாங்க இல்லைங்களா, காட்டியவாடி குதிரையெல்லாம் நிறுத்துவாங்க. முதல்ல வச்சுருந்தாரு, இப்போ எல்லாம் பூரா ஜாமானம் தான் பண்ணிட்டு இருக்கிறாரு. குதிரை எதுவும் இல்லை, ஒரே ஒரு நொக்கரா மட்டும் வச்சுருக்கிறாரு. இது உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. இல்லை பழைய ஸ்டேபிள் பார்த்திங்கன்னா இது குதிரைக்கு போடக்கூடிய ஸ்டேபிள். குதிரையை உள்ளே விட்டுருவாங்க. இதுக்குள்ளே தான் விட்டு டோரை க்ளோஸ் பண்ணிட்டு தான், டோர் இந்த பக்கம் தான் டோர் இருக்குது. இதை க்ளோஸ் பண்ணிட்டாங்கன்னா உள்ளே ஸ்டாலினோ இல்லை மேரோ உள்ளே நின்றுக்கும். அதுக்கு உண்டான ஃப்ரீயான மெட்டீரியல். குதிரை நல்லாயிருக்கும், நல்லா ஓடி ஆடி விளையாடுறதுக்காக இது பண்ணியிருக்கிறாங்க. குதிரை பார்த்ததுக்கு ஃப்ரீயாக இருக்குங்க. நம்ம கட்டி வைக்கிறத விட இதுக்குள்ளே இருந்தால் ஓரளவுக்கு நம்ம அது வேணுங்கிற டைம் ஓடிக்கலாம். அதே மாதிரி இது வேஸ்ட்டெல்லாம் போனால் அந்த பக்கம் அந்த கார்னரில் பார்த்தீங்கன்னா சந்து கொடுத்துருக்குறாங்க. அது வழியாக பூரா தண்ணி ஊற்றிட்டு அப்படியே அந்த பக்கம் போயிருங்க. அந்த பக்கம் இப்போ ஒரு இது ஒன்று கோல்ட் ஒன்று வச்சுக்கிறாங்க, ஒரு நொக்கரா கோல்ட் ஒன்று வச்சுக்கிறாங்க. அதை நைட்டு கிடைக்கிறதுக்கு அது பாருங்க, அது எவ்வளோ நீட்டாக வச்சுருக்கிறாங்க. இதுக்குள்ளே பூரா ஜாமான் இருக்குது. இதுக்குள்ளேயே பூரா அந்த ஜாமானெல்லாம் இவங்க வந்து பார்த்திங்கன்னா மிஷினும் தயாரிப்பாங்க. தீனில் இருக்கிற மிஷின் அதுவும் தயாரிப்பாங்க. அதுக்கு தேவையான பரி மாட்டுக்கெல்லாம் போடுவாங்க இல்லைங்களா, அதுக்கு போடுறது. உங்களுக்கு குதிரைக்கு வேணுனாலும் இங்கே இவங்ககிட்ட வந்து வாங்கிட்டு போகலாம். வாங்க அடுத்த ஸ்டேபிளுக்கு போகலாம். இது ஒரு ஸ்டேபிளுங்க. இந்த பக்கம் இருக்கிறது இது ஒரு ஸ்டேபிள். அப்புறம் இது வந்து ஸ்டேபிள் இல்லை, இது வண்டி, குதிரை வண்டி எல்லாம் வச்சுருப்பாங்க. நம்ம சாமியண்ணாவோட வண்டி. இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாள் பற்றை, ரெண்டாள் பற்றைன்னு சொல்லுவாங்க, நாலாள் பற்றைன்னு சொல்லுவாங்க. அந்த வண்டி வீல் கழட்டி வச்சுருக்கிறாங்க, வெறும் வண்டி இருக்குது. நாட்டு குதிரைக்கு போடுறது. இது வந்து காட்டியவாடிக்கு போடுறது, காட்டியவாடிக்கு போடக்கூடிய நாலாள் பற்றை. இது வந்து சேல்ஸ் கில்லின்னு சொல்லியிருக்கிறாங்க. சேல் பண்ணுறதில்ல, நான் வச்சுருக்கிறேன், குதிரை வச்சுக்கிறதுக்கான ஒரு அடையாளம் அப்படின்னு வச்சுருக்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நாலாள் பற்றை. இந்த மூணுமே நாலாள் பற்றையில் இருக்குது. எல்லாம் நாட்டு குதிரை காட்டியவாடி. இதுக்கு வந்து செகண்டாக இருக்கிறது வந்து நாட்டு குதிரைக்கு போடலாங்க. இது காட்டியவாடிக்கு போடக்கூடிய வண்டி. நாட்டு குதிரை போடலாம்னு நினைக்கிறேன். வண்டி பாருங்க எவ்வளோ நீட்டாக இருக்குது. வண்டியை கொடுக்க மாட்டேன்னு சொல்லியிருக்கிறார். நாமளே கேட்டோம், நம்ம கொடுக்க மாட்டேன்னாரு. அதே இந்த பக்கம் ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ஸ்டேபிள் பண்ணியிருக்கிறாரு. இந்த ஸ்டேபிள் வந்து பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த ஸ்டேபிள் வந்து பார்த்திங்கன்னா இது ஸ்டாலின் தான் போடுவாருங்களாமா, அவர் சொல்லியிருந்தார். ஸ்டாலின் போடுறங்காட்டி எல்லாம் பூரா கல்லுலேயே போட்டுக்கிறாங்க. வெறும் இதாக போட்டிருந்தா உடச்சி தள்ளிருன்ட்டு கல்லில் போட்டிருக்கிறாரு. பாருங்க, கிரானைட் கல்லில் எத்தனை சோட்டு இருக்குது. ஹாலம்பில் கல்லில் போட்டு உடச்சிருக்க மாட்டேங்குது. இப்போ எவ்வளோ உடச்சிருக்குது பாருங்க. பூராமே குதிரை தான் உடச்சிச்சிங்களாமா. உள்ளே போகிறது சேஃபான்னு தெரியல, வாங்க போகலாம். உள்ளே பாருங்கள், இதான் ஸ்டாலினுக்கு உண்டானது. மழை வந்தால் இங்கே வந்து நின்றுக்கிறது, வெயில் வேணுன்னா இந்த பக்கம் வந்துக்கிறது. இந்த பக்கம் வந்து ஒரு ஆங்கில் மாதிரி வச்சுருந்தாங்க, அதை எடுத்துட்டாங்க. முதல்ல நான் அப்போ ஒரு டைம் வந்து முதல் வீடியோ எடுக்கிறப்போ இருந்துச்சு. இப்போ அதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டாங்க. இதெல்லாம் பூரா க்ளீன் பண்ணுறாங்களாட்டுக்குது. மிஷின் தான் பூராமே கிடக்குது. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா அதே தான். இந்த பக்கம் கிரானைட் கல் போட்டிருக்கிறாங்க, பாறைக்கல். இல்லை குதிரைகள்லாம் உதச்சிக்கு ஸ்டாலின் போடுறங்காட்டி ஸ்டாலின் அப்புறம் ரொம்ப அக்ரெசிவாக இருக்கும் இல்லைங்களா, ஒன்றுக்கு ஒன்று குதிரையை பார்த்துக்கிறங்காட்டி. அப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா குதிரைக்கு உண்டான இடம் இல்லை, இது சும்மா வீடு மாதிரி மிஷினு, இது குதிரை ஆக்சசரிஸ். இது பாருங்கள், குதிரைக்கு போடுறது, இது எல்லாமே குதிரைக்கு போடுறது தான். இப்போ இங்கே கவுபாய் கேப் கிடக்குது, கவுபாய் கேப் பாருங்கள். மெத்தை, இது காலுக்கு போடக்கூடிய ஷூ, குதிரை காலுக்கு போடுவா இல்லைங்களா இந்த ஷூஸ். இப்படி உள்ளே வந்தோம்னா இந்த ஓல்டு ஜாமான், பழைய ஜாமான் இருக்கு இல்லைங்களா, இங்கே பாருங்கள், இந்த லாஸ்ட்டில் இருக்குது. யூஸ் பண்ணி வேஸ்ட்டாக இருக்கும் இல்லைங்களா, இதை பாருங்கள். இது ஒரு ஜீனி கட்டை, நாட்டு குதிரைக்கு போடக்கூடிய ஜீனி கட்டை, பழைய காலத்து ஜீனி கட்டை, முதல் முதல் செஞ்சாருங்களாமா. இது ஒரு ஜீனி கட்டை. இது நெஞ்சு பெட்டி, குப்பையாட்டம் இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா வாலாசனம், வாலாசனம் எவ்வளோ அழகாக வச்சுருக்கிறது பாருங்க. பழசு வந்து எல்லோரும் பழசு வேண்டாம் அப்படின்னு போட்டுருவாங்க, ஆனால் இவர் வந்து எனக்கு வேணும், ஒரு மெமரிஸாக வேணும்னு வச்சுக்கிறாரு. இது பார்த்திங்கன்னா தெரியுது, வச்சுக்கிறாரு. இது எல்லாமே இருக்குது. இதெல்லாம் குதிரைக்கு போடக்கூடியது என்னன்னு தெரியல, பேர் தெரியல. எல்லாமே குதிரைக்கு போடக்கூடிய வாறு அது மாதிரி தாங்க இருக்குது. சரி வாங்க, அந்த பக்கம் குதிரை இருக்குது. இதில் வந்து குதிரை விட்றது இல்லைன்னு நினைக்கிறேன். முதல்ல விட்டுட்டு இருந்தாங்க, எல்லாம் க்ளீன் பண்ணிட்டாங்க. இது இந்த பக்கம் ஒரு குதிரை, ஆமாம், குதிரை விட்ற உண்டான ரூம் தாங்க இது. குட்டிக்கு இது விட்ற ரூம்னு நினைக்கிறேன். எல்லாம் காரையில் போட்டு ஜம்முன்னு மெயின்டைன் பண்ணி வச்சுக்கிறாங்க. இப்போ அது மெயின்டெனன்ஸ் இல்லை. சரி வாங்க, அந்த பக்கம் குதிரை இருக்குது, இப்போ நம்ம அங்கே போய் பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா ஒரு கோல்ட்டு நிற்கிதுங்க, குதிரை நொக்கரா கோல்ட்டு. வாங்க அந்த குதிரையை பார்க்க போகலாம்.
பா ஓ, குதிரை ரொம்ப சாதுவான குதிரையாக தான் இருக்குது. குட்டி நொக்கரா கோல்ட்டு பார்த்தீங்கனாலே தெரியும் எவ்வளோ சாதுவாக. கவுரே பாருங்கள் எவ்வளோ லூஸான கவுரு போட்டுருக்குறாங்க. சுழி பாக்ஸிங் சுழி இருக்குதுங்க. கல்யாண யோகம் இருக்கக்கூடிய சுழி இருக்குது. அது போக ராஜா மந்திரி இருக்குது, ராஜா மந்திரி இருக்குது, ராஜா மந்திரி இருக்குது, ராஜா மந்திரி. இங்கே வந்து பாருங்கள், இங்கே வந்து கேட்டுங்க. இங்கே பாருங்கள், இந்த 3 இடத்துல சுழி இருக்குது பார்த்தீங்களா? ராஜா மந்திரி இதுதான் 12 சுழி, 12 சுழி இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. குட்டி பாருங்கள் எவ்வளோ அழகாக காது பாருங்கள். காது இதோட நெக் ப்ரொஃபைல் நில்றா பாருங்கள் எவ்வளோ அழகாக காது பாருங்கள், எவ்வளோ நீட்டாக டச் ஆகுது. கண்ணு ரெண்டும் பிளாக் ஐஸ், சில்வர் ஐஸ் இல்லைங்க. நொக்கராக பொறுத்தளவுக்கு சில்வர் ஐஸ் வரும்னு சொல்லுவாங்க. ஆனால் ஒரு பிளாக் ஐஸில் எடுத்து வச்சுக்கிறாரு. குதிரை சூப்பராக இருக்குது. குட்டி சாதுவாக இருக்குது பாருங்கள். இன்னும் இப்போ தான் ஒரு 7-8 மாதம் இருக்க மாட்டேங்குதுங்க குட்டிக்கு. கால் எடுத்து பார்க்கலாம், கால் கொடுக்குதான்னு பார்க்கலாம். கால் எடு, கால் தா, கால் தா. கால் கொடுக்க மாட்டேங்குது, கால் கொடுக்க மாட்டேங்குது. பழக்கம் இல்லை. பழக்கிட்டாங்கன்னா பாருங்க கையில் நமக்கு எதோ கேட்குது, ஏதாச்சும் கொடுத்து பழக்கியிருப்பாங்களாட்டுக்குது. காது பாருங்க, இது மெயினே இதோட காது தான். மாறுவாருக்கு உண்டான காது பாருங்க. இல்லைடா பாரு, பாருங்க எவ்வளோ அழகாக அப்படியே காதை டச் ஆகுது. கொக்கி போட்டு ஷார்ட் நெக், இதோட ஷார்ட் நெக், இதோட இயர் ப்ரொஃபைல், பாடி பாருங்க நல்ல பிரெத்தான பாடி. அவ்வளோதாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ராஜாசாமி ஃபார்ம் விசிட் பார்ட் 1ங்க. பார்ட் 1. உங்களுக்கு பார்ட் 2 வந்து இன்னொரு 2-3 நாளே உங்களுக்கு நான் போடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாட்டா, பாய்.